அத்தியாயம் மூன்று. ஒரு வாறாக சூரியபிரகாசிற்கு தவிப்பாகவும் சஞ்சனாவிற்கு கலக்கத்துடனும் விடிந்தது அந்த காலை. காலை ஆறு மணிக்கே எழுந்து குளித்து முடித்திருந்தாள் சஞ்சனா. இப்படியே இருந்து மட்டும் என்ன செய்ய போகிறோம், நடப்பது நடக்கட்டும் என்ற மனநிலைக்கு வந்திருந்தாள். அவளை தேடி ஏழு மணிக்கு அவளது அறைக்கு வந்தார் மீரா. சஞ்சனாவின் முகத்தில் இருந்த கலக்கத்தில் அவருக்கு மனம் பிசைந்தது. அவளது தலையில் கை வைத்தவர், என்ன மன்னிச்சிடு சஞ்சுமா, ஆனா நான் தப்பு செய்யல. என்னோட சூழ்நிலை என்னன்னு ஒரு நாள் நீ புரிஞ்சுக்குவ என தவிப்புடன் கூறியவரின் கைகளை பிடித்து கொண்டாள் சஞ்சனா. எங்க மீரா மேம் எப்பவுமே தப்பு செய்ய மாட்டாங்க என்று சொன்னவளை கண்ணீருடன் அணைத்து கொண்டார். பிறகு தனது கழுத்தில் இருக்கும் தங்கச் சங்கிலியை கழட்டி அவளுக்கு அணிவித்தார். மேம் இதெல்லாம் எதுக்கு என மறுத்தவளிடம், என் பொண்ணுக்கு நான் செய்யறேன் என்று கூறியவரின் காலில் விழுந்தாள் சஞ்சனா. காலில் விழுந்தவளை தூக்கி அணைத்து கொண்டார் மீரா. அவருக்கு மனதெல்லாம் அப்படி ஒரு தவிப்பு. அவளின் உச்சியில் முத்தமிட்டவர், ரெடியாகுமா, நானும் ரெடியாகி வந்துடுறேன் என்று விட்டு சென்றவர் அடுத்த அரை மணி நேரத்திற்குள் தயாராகி சஞ்சனாவிடம் வந்தார். மணி ஏழு முப்பது தான் ஆகியிருந்தது. எந்த ஒரு மேல் அலங்காரமும் இல்லாமல் தேவதையென இருந்த சஞ்சனாவை ரசித்து பார்த்தார் மீரா. அப்பொழுது சஞ்சனாவின் தாய் வசந்தியின் முகம் ஒரு முறை கண்ணில் வந்து போனது. இவ்வளவு அவசர அவசரமாக இந்த பெண்ணிற்கு திருமணம் நடக்க வேண்டுமா? இவளின் தாய் இவளுடைய திருமணத்தை பற்றி எவ்வளவு கனவுகள் கண்டார் என நினைத்தவர் ஒரு பெருமூச்சினை வெளியிட்டார். அதே நேரம் வேஷ்டி சட்டையில் தயாரானவன் சஞ்சனாவிற்கு என வாங்கிய தாலியை கைகளில் எடுத்து பார்த்தான். ஆராதனா, என்ன கல்யாணம் பண்ணிக்க உனக்கு சம்மதமா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா நீ இல்லாம என்னால வாழ முடியாது. இது என்னோட சுயநலம்தான் எனக்கு தெரியும். ஆனா நீ இல்லைனா நான் ஒண்ணுமே இல்லை. என்னை விட உன்னை யாராலையும் நல்லா பார்த்துக்க முடியாது. கண்டிப்பா நீ அதை புரிஞ்சுப்ப என மனதிற்குள் அவளுடன் பேசியவன் நெற்றியை தேய்த்து கொண்டான். தாய் இல்லாமல் திருமணம் நடப்பது அவன் மனதிற்கு ஒரு மாதிரியாக தான் இருந்தது. ஆனால் ஆராதனாவின் சம்மதம் இல்லாமல் நடக்கும் இந்த திருமணத்திற்கு தாய் ஒப்புக்கொள்ள மாட்டார் என நன்றாகவே தெரியும் சூரிய பிரகாஷிற்கு. ஒரு நிமிடம் கண்களை மூடி மனதை சமன் செய்து கொண்டவன் அறையை விட்டு வெளியேறினான். அப்பொழுதுதான் சமையலுக்காக காய்கறிகளை வெட்டி கொண்டிருந்த மீனாட்சி மாடிப்படிக்கட்டுகளிலிருந்து வந்த காலடி ஓசைகளை கேட்டு அதுக்குள்ளேயே எழுந்துட்டானா என ஆச்சரியத்துடன் நிமிர்ந்து பார்த்தவர் கண்கள் வியப்பில் இன்னும் விரிந்தது. இருக்காதா பின்னே, எப்பொழுதும் எட்டு முப்பது மணிக்கு காஃபி கொண்டு சென்று எழுப்பினால் கூட எழாதவன் இன்று ஏழு முப்பது மணிக்கே எழுந்து குளித்து முடித்தது மட்டும் இல்லாமல் என்றுமே அணிந்திருக்காத வேஷ்டி சட்டையில் வேறு வருகிறானே. மீனாட்சி அவனையே பார்த்திருக்க அவரின் அருகில் வந்தவன் அம்மா என அழைக்க அதில் தன் சுயத்திற்கு வந்தவர் சொல்லுப்பா என்றார். உடனே சட்டென அவர் கால்களில் விழுந்தவன் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா என்று சொல்ல மீனாட்சிக்கு ஒன்றுமே புரியவில்லை.
இருந்தாலும் மகனின் செயலில் நெகிழ்ந்தவர், நல்லா இருப்பா, சீக்கிரமே கல்யாணம் ஆகி பொண்டாட்டி குழந்தைங்களோட நீண்ட ஆயுளுக்கு நீ சந்தோஷமா வாழணும் என வாழ்த்தியவர் வாழ்த்திய பிறகே அச்சச்சோ எப்பவும் போல கோவிச்சுக்குவானோ என அவனை தவிப்புடன் பார்க்க அவன் முகமோ புன்னகையில் விரிந்திருந்தது. அதனை பார்த்த மீனாட்சியின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தது. கடந்த மூன்று வருடங்களாக மகனிடம் திருமணத்தை பற்றி பேசுகிறார். எப்பொழுது பேசினாலும் சலிப்புடனோ இல்லை கோபமாகவோ மட்டும் இருக்கும் மகனின் முகத்தில் இன்று புன்னகை இருக்க அவரது மனம் மகிழ்ச்சியில் துள்ளியது. மகன் திருமணம் செய்து கொள்ள தயாராகிவிட்டானா, அதற்குத்தான் இந்த புன்னகையா என மகிழ்ந்தவர், என்ன பிரகாஷ் இன்னைக்கு கல்யாணம் ஏதும் பண்ணிக்க போறியா? ஏன்னா நேத்துல இருந்தே ரொம்ப வித்தியாசமா இருக்கியே என கிண்டலாக கேட்க அதில் அவன் முகம் வேதனையை பிரதிபலித்தது. அவர் என்னவோ கிண்டலாகத்தான் கேட்டார். ஆனால் உண்மை அதுதானே. மகனின் முகமாற்றத்தை பார்த்தவருக்கு சங்கடமாக போனது. உடனே, என்ன பிரகாஷினி, நான் சும்மா விளையாட்டுக்கு கேட்டேன், உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? இதுக்கு போய் ஏன் முகத்தை இப்படி வச்சுக்கிற என்று சோகமாக கேட்க, எதுவும் இல்லம்மா, நான் கிளம்புறேன் என்றவனிடம், என்ன இவ்வளவு சீக்கிரம் கிளம்பிட்ட, ஏதாவது விசேஷமா என கேட்டார் மீனாட்சி. அவரை ஒரு நொடி தயக்கமாக பார்த்தவன், போயிட்டு வந்து சொல்லட்டுமா என்று தயக்கமாக கேட்க, மகனின் முகத்தை ஆழ்ந்து பார்த்து சரிப்பா என்றவர் அதற்கு மேல் எதுவும் கேட்கவில்லை. அவனும் அங்கிருந்து காரினை எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டான். ஆனால் மகனின் இன்றைய நடவடிக்கைகள் மிகவும் வித்தியாசமாகவே தெரிந்தது அவருக்கு. வீட்டிலிருந்து நேராக காரினை அன்னை இல்லத்தை நோக்கி செலுத்தினான் சூரியபிரகாஷ். மனமெல்லாம் அவ்வளவு மகிழ்வாக இருந்தது. அன்னை இல்லத்தினை அடைந்தவன் மீராவின் அறைக்கு முன் வந்து நின்ற உடனேயே அங்கிருந்த அலுவலக பெண் ஒருவர், சார் நீங்க வந்த உடனே மேடம் உங்களை ரிசப்ஷன்ல வெயிட் பண்ண சொன்னாங்க என்று கூறினார். சரி என்றவன் வரவேற்பறையில் சென்று காத்திருக்க ஆரம்பித்தான். தனது மணிக்கட்டை திருப்பி மணியை பார்க்க அது ஏழு ஐம்பத்தைந்து என காட்டியது. கிளம்பலாமா என்ற மீராவின் குரலில் தன் கண்களை கைக்கடிகாரத்திலிருந்து உயர்த்தி மீராவை பார்த்தான். மீராவின் அருகில் சஞ்சனா சூரியபிரகாஷ் வாங்கி கொடுத்த புடவையில் அழகு தேவதை போல் நின்று இருந்தாள். மீராவின் கேள்விக்கு பதில் எதுவும் சொல்லாமல் சஞ்சனாவையே ரசித்து கொண்டிருந்த சூரியபிரகாஷிடம், ஹலோ மிஸ்டர் சூரியபிரகாஷ், கிளம்பலாமான்னு கேட்டேன் என்று மீரா அழுத்தி கேட்க, அப்பொழுதுதான் நினைவுலகத்திற்கு வந்தவன், ஓ கிளம்பலாம் என்றான். சஞ்சனா அவனை நிமிர்ந்தும் பார்க்கவில்லை. அவளின் அந்த நடவடிக்கையில் சூரியபிரகாஷின் மனம் சுருண்டது. இருந்தாலும் அவளுக்கு இப்பொழுது தான் யாரோதானே என்று நினைத்து கொண்டவன் ஒருவாறாக தன் மனதை சமாதானம் செய்து கொண்டான். மூவரும் அன்னை இல்லத்தினை விட்டு வெளியேறி காருக்கு அருகில் சென்றனர். மீரா கதவை திறந்து பின்னால் ஏறிக்கொள்ள சஞ்சனாவும் அவருடன் பின்னாலேயே ஏறிக்கொண்டாள். காரின் முன்னால் ஏறி காரை ஸ்டார்ட் செய்த சூரியபிரகாஷ் அடிக்கடி ரியர் வியூ கண்ணாடி வழியே சஞ்சனாவையே கண்களால் வருடிக்கொண்டே வந்தான். சஞ்சனா குனிந்து இருந்ததால் இவற்றையெல்லாம் காணவில்லை.
ஆனால் இதனையெல்லாம் கண்ட மீராவிற்குத்தான் ஆச்சரியமாக இருந்தது. அப்பொழுதுதான் ஒன்றை கவனித்தார் மீரா. கார் கூட மத்திய தர குடும்பத்தில் உபயோகிக்கும் அளவிலான காராகவே இருந்தது. சூரியபிரகாஷின் உயர் ரக கார் எங்கே என்று ஒரு கணம் யோசித்தவருக்கு நேற்றிலிருந்து சூரியபிரகாஷ் அனைத்தில் இருந்தும் தன்னை மாற்றிக்கொண்டது நினைவில் வந்தது. எதுவும் பேசாமல் சலிப்புடன் தலையை ஆட்டிக்கொண்டவர் அமைதியாக அமர்ந்து இருந்தார். பதிவாளர் அலுவலகத்திற்கு முன் கார் வந்தடைந்து விட்டது. ஒரு நிமிஷம் மேம் என்று மீராவிடம் சொன்ன சூரியபிரகாஷ் காரின் கதவினை திறந்து கொண்டு வெளியேறி விட்டான். அங்கே சற்று தொலைவில் விஜய் பதட்டத்துடன் நின்று இருந்தது சூரியபிரகாஷின் கண்களில் பட்டது. என்ன ஆச்சு இவனுக்கு என்று குழப்பத்துடன் ஒரு நொடி அவனை பார்த்தவன் பின்பு அவன் அருகில் சென்றான். என்னாச்சு விஜய், ஏன் டென்ஷனா இருக்க என்று சூரியபிரகாஷ் கேட்க, சார் ஆபீஸ்ல எல்லாம் வந்துட்டாங்க, இப்போ ரிஜிஸ்டர் வந்துடுவாராம், நான் இன்னும் நேம் பத்தி எதுவுமே சொல்லல, வந்ததும் உங்க நேம் தான் முதல்ல வரும் அதான் என்று இழுக்க, சரி எங்க நேம் கூப்பிட்டதுக்கு அப்புறமா வந்து சொல்லு, உள்ள போனதுக்கு அப்புறம் நீ சமாளிச்சிடுவ, எனக்கு நம்பிக்கை இருக்கு என்றவன் காரை நோக்கி நடக்க, இது என்னடா வம்பா இருக்கு, நான் என்ன செய்ய முடியும் என மனதிற்குள் புலம்பிக் கொண்டான் விஜய். காரினுள் வந்து அமர்ந்த சூரியபிரகாஷ் மஞ்சள் கயிறையும் தாலியையும் எடுத்து மீராவின் புறம் நீட்டி, இத உங்க கையால கோத்து கொடுங்க மேம் என்றான். அவனை முறைத்த மீரா, நான் ஒருவேளை கல்யாணத்துக்கு வரலனா என்ன செஞ்சிருப்ப என கேட்க, நீங்க வருவீங்கன்னு தெரியும் என்றான் எந்த முகமாறுதலையும் முகத்தில் காட்டாமல். ஆம், மீரா அவரது ஆசிரமத்தில் இருக்கும் பிள்ளைகள் மீது எவ்வளவு பாசம் வைத்திருக்கிறார் என சூரியபிரகாஷிற்கு தெரியுமல்லவா? அனைவரும் காரினுள் அமைதியாக அமர்ந்து இருந்தனர். சிறிது நேரம் கழித்து அங்கு வந்த பிரகாஷ் சார் என அழைக்க வந்துவிட்டு கண்களை ஒரு முறை மூடி திறந்தவன், அண்ணா உங்க ரெண்டு பேரையும் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல கூப்பிடுறாங்க என்று கூற, ஒரு நொடி அவனது அந்த அழைப்பில் ஆச்சரியத்துடன் அவனை பார்த்தான் சூரியபிரகாஷ். பிறகு மூவரும் காரிலிருந்து இறங்கி உள்ளே சென்றனர். அங்கே உள்ளே அமர்ந்திருந்த பதிவாளர் முன் சென்று சஞ்சனாவும் சூரியபிரகாஷும் நின்றதும், நீங்க தான் சூரிய என்று பதிவாளர் ஆரம்பிக்கும் போதே இடை புகுந்த விஜய், ஆமா சார் இவங்க தான் சஞ்சனா சூரிய என இருமியவன், ரெண்டு பேரும் முன்னாடி வாங்க சார் கூப்பிடுறாருல்ல என்றான். இருவரும் முன் வந்ததும் வேகமாக சஞ்சனாவின் கைகளில் பேனாவை கொடுத்தான். அவனை வினோதமாக பார்த்த பதிவாளர் சஞ்சனாவிடம் திரும்பி, இங்க கையெழுத்து போடுமா என்றார். அவள் கையெழுத்து இட்டதும் சூரியபிரகாஷ் பேனாவை தனது கையில் வாங்கினான். அவனும் கையெழுத்து இட்ட பின் சாட்சி கையெழுத்து இட மீராவிடம் கொடுத்தான் சூரியபிரகாஷ். அவனையே ஆழ்ந்து பார்த்தவர் சாட்சி என்ற இடத்தில் கையெழுத்து இட பிறகு விஜயும் கையெழுத்து இட்டான். அப்பாடா எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிடுச்சு என்று மனதிற்குள் எண்ணிக்கொண்ட விஜய் இருவரிடமும் மாலையினை கொடுத்து மாத்திக்கங்க என்று மகிழ்ச்சியுடன் சொன்னான். மாலையினை கையில் வாங்கிய சஞ்சனா சூரியபிரகாஷின் பக்கமாக திரும்பினாள். இன்னும் அவள் சூரியபிரகாஷை நிமிர்ந்து பார்க்கவே இல்லை. குனிந்திருந்த சஞ்சனாவையே ஒரு நிமிடம் பார்த்த சூரியபிரகாஷ் அவளின் கழுத்தில் மாலையினை அணிவித்தான். சஞ்சனா அமைதியாகவே இருக்க, அண்ணாக்கு மாலையை போடுங்க அண்ணி என்றான் விஜய். விஜய் அவ்வாறு கூறியதும் சூரியபிரகாஷை நிமிர்ந்து பார்த்தவளின் கண்களில் திகைப்பு. அவன் கண்களில் நிரம்பி வழிந்த உள்ளார்ந்த காதலை கண்டவளுக்கு ஒரு நிமிடம் எதுவும் தோன்றவில்லை. இவன் கண்களில் அவ்வளவு காதல் நிரம்பி வழிகிறதே, எப்படி என்று யோசித்தவளுக்கு இப்பொழுதுதான் ஞாபகம் வந்தது. நேற்று இவன் மேல்தானே இடித்தோம், நேற்றுதானே இவனை இல்லத்தில் முதன் முதலில் பார்த்தோம், இவனா மணமகன், ஒரு நாளிற்குள் என்ன நடந்தது என சூரியபிரகாஷை பார்த்ததும் அவளின் எண்ண ஓட்டம் மீண்டும் பின்னோக்கி செல்ல, அண்ணி அண்ணா கழுத்துல மாலையை போடுங்க என்ற விஜயின் பேச்சில் நினைவுலகத்திற்கு வந்தவள் சூரியபிரகாஷின் கழுத்தில் மாலையை அணிவித்தாள். சூரியபிரகாஷின் ஆண்மையான கம்பீரம் பொருந்திய தோற்றத்தில் ஒரு கணம் சஞ்சனா தடுமாறி போனது என்னவோ உண்மை. அது கணவன் என்று உரிமை வந்துவிட்டதாலா இல்லை என்ன காரணம் என்று அவளுக்கு புரியவில்லை. சஞ்சனாவிற்கு தாலியை அணிவித்தவன் குனிந்து அவள் காதருகினில் I love you சஞ்சுமா என்று கூற அவனின் குரலில் வழிந்த நேசத்தில் அதிர்ந்து விட்டாள் பெண்ணவள். எப்படி இவ்வளவு காதலுடன் காதலை சொல்கிறான் என்று குழம்பியவளுக்கு மனம் நேற்று இருந்ததுக்கு சமநிலை அடையும் என்று நினைத்தால் இருக்க இருக்க குழம்பிக் கொண்டே சென்றது. திருமணம் முடிந்து சஞ்சனாவின் கைகளை பிடித்தவன் நேராக சென்று மீராவின் கால்களில் விழுந்தான். மீராவிற்கே ஒரு நிமிடம் கண்கள் கலங்கிவிட்டது. நல்லாருங்க நல்லாருங்க என்று இருவர் தலையிலும் கை வைத்து வாழ்த்தினார். நிமிர்ந்தவர்களை கலங்கிய கண்களுடன் பார்த்தவர், நல்லா எந்த குறையும் இல்லாம சந்தோஷமா வாழணும் சரியா என்றார். சரி என்பது போல தலையாட்டிய சஞ்சனா அவரை அணைத்து கொண்டாள். எதற்கு அழுகிறோம் என புரியாமலே அழுது தீர்த்தாள். புதிய வாழ்விற்குள் நுழைகிற தடுமாற்றமா இல்லை நேற்றிலிருந்து மனதில் இருக்கும் குழப்பமா எதுவென இனம் கண்டறிய முடியவில்லை அவளால். ஒரு மூச்சாக அழுதவளை சமாதானம் செய்தவர், இப்போ ஏன் அலற? உனக்கு தோணனா நீ என்னை வந்து பாரு, எனக்கு தோணனா நான் உன்னை வந்து பார்க்க போறேன். அழாம சந்தோஷமா இருக்கணும் சரியா என்றார். சரி என்பது போல் தலையையாட்டினாள் சஞ்சனா. உடனே சூரியபிரகாஷின் புறம் திரும்பிய மீரா, சரி நான் கிளம்புறேன் என்று கூற தவிப்புடன் மீராவின் கைகளை பற்றி கொண்டாள் சஞ்சனா. சஞ்சனாவை பார்த்துவிட்டு மீராவை பார்த்த சூரியபிரகாஷ், வீடு வரைக்கும் வரலாமே என்று கேட்க, இல்லை இதுவரைக்கும் நான் பொறுத்துக்கிட்டு இருந்ததே சஞ்சனாக்காக தான், ஆனா இனிமே அது முடியாது என்றவரின் குரலில் அடக்கப்பட்ட கோபம் இருந்தது. அவரின் அந்த வார்த்தைகளை கேட்டு சூரியபிரகாஷ் அமைதியாக இருக்க சஞ்சனாதான் கண்ணிற்கு முன்னால் நடப்பது எதையும் நம்ப முடியாமல் பார்த்து கொண்டு நின்றாள். மீராவிற்கு கோபம் வந்து இந்த பதினைந்து வருடங்களாக சஞ்சனா கண்டதில்லை. இன்று என்ன ஆனது? இருவரும் அமைதியாக நின்றிருக்க அதற்கு மேல் எதுவும் பேசாமல் அங்கிருந்து சென்று விட்டார் மீரா. தவிப்புடன் மீரா சென்ற திசையையே பார்த்து கொண்டிருந்த சஞ்சனாவின் கையுடன் கையை கோர்த்து மென்மையாக அழுத்தினான் சூரியபிரகாஷ். சஞ்சனா கலங்கிய கண்களுடன் அவனை பார்க்க, கிளம்பலாமா என்று மென்மையாக கேட்டான். ம் என்றவளின் கையை கோர்த்தவாறே கார் வரை சென்றவன் காரின் முன்பக்க கதவினை திறந்துவிட சஞ்சனா ஏறிக்கொண்டாள். பின்னாடியே வந்த விஜயை பார்த்த சூரியபிரகாஷ் சஞ்சனா ஏறிய பக்கத்தின் கதவை மூடிவிட்டு கிளம்பலாம் என்று சொல்ல, இல்ல அண்ணா, நீங்க அண்ணிய கூட்டிட்டு போங்க, நான் பைக்ல தான் வந்தேன், வந்துடுறேன் என்றவன் கண்களில் இருந்த சோர்வை பார்க்கவே பிரகாஷிற்கு கவலையாகி போனது. நீ வீட்டில் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு வா விஜய் என்று சூரியபிரகாஷ் சொல்ல, இல்லை அண்ணா, அண்ணி ரொம்ப பதட்டமாக இருக்காங்க, நீங்க அவங்க கூட இன்னைக்கு இருங்க, இன்னைக்கு முக்கியமான வேலைலாம் எதுவும் இல்லை, சேல் மட்டும்தான் பண்ணணும், நான் பார்த்துக்கிறேன் அண்ணா என்ற விஜயை பாசத்துடன் பார்த்தான் சூரியபிரகாஷ். இதுதான் விஜயிடம் அவனுக்கு மிகவும் பிடித்த விஷயம். கடந்த ஏழு வருடங்களில் ஒரு சிறிய பொறுப்பை கூட விஜய் தட்டி கழித்தது இல்லை. சரி, இன்னைக்கு போய் ஆஃபீஸ் பார்த்துக்கோ, பட் நாளைக்கு கண்டிப்பாக லீவு தான், புரியுதா என சற்று கண்டிப்புடன் சொன்னவனின் கையில் தனது அப்பார்ட்மெண்ட் சாவியினை கொடுத்தான் விஜய். உடனே சிரித்துக்கொண்டே அதை தனது கையில் வாங்கியவன், ஈசிஆர் வீட்டுக்கு போயிடு, அங்கே வாட்ச்மேன் கிட்ட தான் கீ இருக்கு, பை என்று விட்டு காரில் ஏறி காரை உயிர்ப்பித்து கொண்டு விஜயின் வீடு நோக்கி சென்றான். வீடு வந்து சேரும் வரையிலுமே கண்களை மூடி இருக்கையில் பின்பக்கமாக சாய்ந்து கொண்டே அமர்ந்து இருந்தாள் சஞ்சனா. அவ்வப்போது திரும்பி அவளையே பார்த்து கொண்டு வந்தவனுக்கு மனம் அவ்வளவு நிறைவாக இருந்தது. தனது பதினைந்து வருட தேடல் அல்லவா அவள், எப்படி இல்லாமல் இருக்கும்? விஜயின் வீட்டிற்கு முன் காரினை நிறுத்தியவன் சஞ்சுமா என காற்றிற்கும் வலிக்காத குரலில் சஞ்சனாவை அழைத்தான். அவனின் மென்மையான குரலில் கண் விழித்தவளிடம் வீடு வந்துடுச்சு, இறங்குடா என்றான் மென்மையாக. அவனை வியப்பாக பார்த்தபடியே இறங்கினாள் சஞ்சனா. அவனுடைய தோற்றத்திற்கும் மென்மைக்கும் கடுகளவும் பொருந்தவில்லை. சூரியபிரகாஷின் பின்னோடு அமைதியாக நடந்து சென்றாள் சஞ்சனா. லிப்டில் சம்யுக்தாவுடன் ஏறியவன் விஜயுடைய அப்பார்ட்மெண்டிற்கான தளத்தினை தேர்வு செய்தான். லிப்ட் மேலே செல்லும் போது ஏற்பட்ட அதிர்வில் பயந்தவள் சட்டென்று சூரியபிரகாஷை அணைத்து கொண்டாள். சம்யுக்தா இல்லத்திலேயே வளர்ந்ததால் இப்படி லிப்டில் எல்லாம் செல்ல வேண்டிய தேவை இருந்தது இல்லை. பயத்தில் அவளின் உடல் நடுங்கியது. சஞ்சனாவுடைய அணைப்பில் சூரியபிரகாஷிற்கு உடலில் ஒரு இன்ப அதிர்வு தோன்றி மறைந்தது. இப்படியே இருந்துவிடக் கூடாதா என மனம் ஏங்கியது. அவளை தோளோடு அணைத்தவன் தன்னை மீறி அவளது உச்சியில் முத்தமிட்டான். லிப்ட் அவர்களது தளத்தை வந்து அடைந்தது. ஒரு ஏக்க பெருமூச்சை வெளியேற்றியவன், சஞ்சுமா லிப்ட் நின்னுடுச்சு, நாம கிளம்பணும் என்றான் அவளின் காதினில் கிசுகிசுப்பாக. அதில் வேகமாக அவனிடமிருந்து விலகியவள் தவறாக நினைத்து விடுவானோ என பதட்டமாக அவனை பார்த்தாள். அவளின் பதட்டத்தைக் கண்டு மனம் வலித்தது சூரியபிரகாஷிற்கு.
அவளை கட்டி அணைத்து என்கிட்ட உனக்கு என்ன பயம் என கேட்க தோன்றியது. ஆனால் அவளின் மனநிலை உணராமல் அவளை தொந்தரவு செய்ய விரும்பவில்லை சூரியபிரகாஷ். அவளின் கையினை பற்றி விஜயுடைய வீட்டிற்கு அழைத்து சென்றான். கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றவனின் பின்னே சென்றவள் ஆச்சரியமாகி போனாள். அனைத்து பொருட்களும் புதிதாக இருந்தது. அவனை திரும்பி பார்த்தவள் எல்லாம் புதுசா என கேட்டாள். அவனுடன் முதன் முதலில் பேசுகிறாள். உடல் சிலிர்த்தது சூரியபிரகாஷிற்கு. ம் ஆமா, மேரேஜ் ஆக போகுதுன்னு இப்பதான் வாங்கினேன். உனக்கு தேவைப்படுறது எல்லாம் இருக்கணுமில்ல என்று கேட்டவனை அமைதியாக பார்த்தவள் எதுவும் பேசாமல் திரும்பிக் கொண்டாள். ஏதாவது சாப்பிட்றியா சஞ்சு என்று அன்புடன் கேட்டவனை நிமிர்ந்து பார்த்தவளுடைய முகத்திலிருந்த சோர்வு அவளின் பசியை காட்டியது. நான் ஒருத்தன் நீ காலையிலிருந்தே சாப்பிட்டிருக்க மாட்ட, கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன் பாரு என்று விட்டு சமையலறையில் நுழைந்தவன் அரை மணி நேரத்தில் ஃப்ரைட் ரைஸுடன் வந்தான். அவனை குற்ற உணர்வுடன் பார்த்தவள், சாரி, நான் ஏதோ ஞாபகத்தில் இங்கேயே உட்காந்துருந்துட்டேன், இனிமே நானே சமைச்சிட்றேன் என்க. சாரிலாம் எதுக்கு, சாப்பிடு சஞ்சுமா என கூறியவனை இப்பொழுது சஞ்சனாவின் கண்கள் பாசத்துடன் பார்த்தது. அவளின் தாய்க்கு பிறகு அவளின் கண்களில் இருந்தே அவளுடைய பசியை புரிந்து கொண்டவன் அல்லவா இவன். அவளுக்கு சாப்பாட்டினை வைத்து கொண்டிருந்த சூரியபிரகாஷின் முன்பு ஒரு தட்டினை வைத்தவள், நீங்களும் சாப்பிடுங்க என்றாள். சஞ்சனாவின் பாசமான பேச்சில் தங்களுடைய எதிர்காலத்தை பற்றி பிரம்மாண்டமான நம்பிக்கை மனதிற்குள் எழுந்தது சூரியபிரகாஷிற்கு. இங்கே இவர்களின் மனநிலை சற்று தெளிவடைந்து இருக்க, அருணோ அன்பு இல்லத்தில் மீராவின் முன்பு கோபமாக நின்றிருந்தான்.